வணக்கம். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, இந்த நல்ல நாளில் உங்களை பஞ்சபூதங்களின் மற்றும் நவகோள்களின் மாதாபிதா குரு தெய்வ அருளால் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. இன்றைய தொடர்ந்து பதிவுகளில் இந்த பதிவு திருமணம் தாமதம் ஏன் என்ற ஒரு தலைப்பில் இந்த ஜாதகரை, பெண் ஜாதகர், 42 வயது ஜாதகனுடைய ஜாதகத்தை நாம் நம்மளுடைய பாணியில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். இந்த பெண் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம், புதன் இதனுடைய ராசி அதிபதி புதன் மற்றும் நட்சத்திர அதிபதி புதன், ராசி அதிபதி சந்திரனுக்கு கடகலக்கண சந்திரனுக்கு பகை. எனவே முதல் பாதி இவருக்கு ஒரு சுப பலன்கள் இல்லாமல் பிற்கால பாதி தான் சுப பலன்கள் நடைபெறும் என்பது இந்த நட்சத்திர பலன்களாகும். விவேகம் ஆயில்யம், பகைவருக்கு அஞ்சாதவர், சிவப்பு நிறம், பொருள் நஷ்டம் ஏற்படும், முன்கோபம் உள்ளவர், துடுக்குத்தனம் இருக்கும். இவராக திருந்தி நாள் ஒழிய பிறர் இவரை திருத்த முடியாது. யோகம் இவருக்கு சூரியனும் சந்திரன், சந்திரன் ஆட்சி பெற்றிருக்கிறனால் இவருடைய சூரிய மற்றும் சந்திரன் திசைகள் மட்டுமே நன்மைகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு. பாதகாதிபதி 9, அதாவது ஸ்திர லக்னத்திற்கு பாதகாதிபதி சந்திரன் என்னுடைய பாதகாதிபதியினால் சந்திர திசைகள் இவருக்கு நன்மை நடக்குமா என்பது ஒரு ஆட்சி பெற்றிருந்தாலும் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. மற்றும் சுக்கிரன் ஒரு கேந்திராதிபத்திய 7ஆம் இடத்தின் கேந்திராதிபத்தியத்தாலும் இந்த செவ்வாயை வைத்து திருமணத்தை பற்றி முடிவு செய்தாலும் அல்லது சுக்கிரன் களத்திர ஸ்தானாதிபதி வைத்து முடிவு செய்தாலும் இரண்டு பேருமே என்னுடைய சுப இடங்களில் இல்லை என்பது எனது அபிப்பிராயமாம். இவருக்கு மாரகாதிபதி என எடுத்துக்கொண்டால் சனி, புதன், சுக்கிரன். எனவே சுக்கிரனும் மாரகாதிபதியுடைய பட்டியல் வருகிறார். லக்னாதிபதி செவ்வாய், லக்னத்திலேயே குரு இருப்பது நன்மையே. இவருடைய நிறம் கரு நிறமாக இருக்கும். இருப்பினும் அழகு கவர்ச்சி உள்ளவர். எனவே விருச்சிக லக்னத்தை ஜாதகர் வருவாய் மற்றவர் ஆடம்பர, அதாவது சகோதரர்கள் மூன்றாம் இடம் பாவம் என்பது சகோதரஸ்தானம். இவருடைய வருவாயை மற்றவர்கள் சகோதரஸ்தானாதிபதிகள் வீண் விரயம் செய்வார்கள் என்பது எனது ஒரு அபிப்பிராயம் ஆகும். இந்த அடுத்தபடியாக இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது இருதார வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த இடத்தில் சூரியன் இரண்டாம் குடும்பஸ்தானத்தில் கேது இணைந்துள்ளதால் ஒரு திடீரென்று சொல்ல முடியாது. இருப்பினும் என்னுடைய இந்த கேது பிற மத ஆண்களுடைய தொடர்புனாலையும் இந்த திருமண முறிவு அல்லது காதல் உடைய முறிவு ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது என்பது எனது அபிப்பிராயம். எனவே திருமணத்தை பொறுத்தவரை 2, 5, 7, 9 11 பற்றி நாம் வைத்து முடிவு செய்ய வேண்டும். எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது என்னுடைய அபிப்பிராயம் என் ஜோதிட வழியில் இந்த ஜாதக 2ஆம் தேதி சந்திரனுடைய ஆதிக்கத்தில் கூட்டு எண் 6 சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்துள்ளதால் உடல் கவர்ச்சி காமம் மிகுந்த 2ஆம் தேதி பிறந்தவர்கள் சரியான நடந்து கொள்ள தெரியாததால் நவகிரக ஜாதகப்படியும் கேது இணைந்துள்ளதால் மாற்று மதத்தினர் மூலமாகவும் இவருக்கு சரியான காதல் நன்மை தருவதில்லை என்பது எனது அபிப்பிராயம். இவருக்கு காதல் நன்மை தராது. இவர் இரண்டாம் எண் சந்திரன் மாறும் சுபாவம், ஏமாற்றம். எனவே இந்த இரண்டாம் தேதியில் நான் அனுபவ ரீதியாக 100% உண்மையான அனுபவங்கள் வாயிலாக மற்றவர்களால் பஞ்சாயத்து அல்லது காவல் நிலையம் அல்லது கோர்ட்டுக்கு இழுக்கப்படுவார்கள் என்பது எனது என் ஜோதிட பலன்கள். அதே மாதிரி தான் இந்த இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் கேது இணைந்துள்ளது. சூரியனுடன் கேது இணைந்துள்ளதும், சனியினுடைய அம்சத்தில் சனிச்சாரம் பெற்றுள்ளதும், சனி விரயஸ்தானத்தில் உள்ளதும், சனியாகப்பட்டவர் 3 நாளுக்கு அதாவது 4ஆம் இடத்திற்கு இவர் சுகஸ்தானத்திற்கும் இவர் அதிபதியாவதால் இந்த பலன்கள் ஆகும். எனவே அடுத்தபடியாக மூன்றாம் இடத்தை முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது ஆண் கலத்திர ஸ்தானாதிபதி சுக்கிரனை வைத்தோ அல்லது பெண்களாக இருந்தால் செவ்வாயை வைத்தோ நாம் திருமணத்தை பற்றி நான் முடிவு செய்ய வேண்டும். இந்த மூணாம் இடம் ஏழாம் இடம் திருமணத்தை முடிவு செய்வதற்கு முன் இந்த மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் மற்றும் புதன் இந்த இடம் அம்சத்தில் சுக்கிரனுடைய சாரத்திலே இருப்பதும், அந்த இடத்தில் ராகு ஸ்தானத்தில் இருப்பதும், சந்திரன் ஸ்தானத்தில் இருப்பதும் ஆகும். எனவே அசுப கிரகங்கள் அதாவது சுக்கிரனாகப்பட்டவர் மூன்றில் இடம்பெறுவதால், அதாவது 3, 6, 12 அமர்ந்து அசுப கிரகங்கள் சேர்க்கை அல்லது பார்வை, குறிப்பாக சனி அல்லது செவ்வாய் சேர்க்கை ஏற்படின் என்பது பலன்களை வைத்து பார்க்கும் பொழுது மூன்றாம் இடத்தில் இந்த சுக்கிரனாகப்பட்டவர் செவ்வாயுடன் இணைந்து உள்ளது. அந்யோன்ய காதலில் முறிவு ஏற்படும். இது எந்த அளவுக்கு போய் நின்றது என்பது நமக்கு தெரியாது. இல்லறத்தில் ஒற்றுமை குறையும். எனவே தக்க தருணத்தில் சுக வாழ்வு சரிவு ஏற்படும். கணவன் மனைவி பிரிவு ஏற்படும். கெட்ட நடத்தைகளால் உயர்ந்த அந்தஸ்தை தாழ்த்தி தாழ்ந்த நிலைக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு இதாகும். முறை தவறிய புணர்ச்சிகளாலும், அதாவது மூத்த அல்லது இளைய முறை தவறிய புணர்ச்சிகள் என்று கூறலாம். எனவே தேய்பிறை யோகம் அல்ல. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாளிலிருந்து சந்திரன். எனவே சந்திரன் பார்வை அல்லது காம களியாட்டம் செவ்வாய் 3இல் உள்ளது. இருந்தாலும் இந்த செவ்வாய் 3இல் உள்ளது. கண்டிப்பாக அரசுடைய நன்மைகள் இவர் கண்டிப்பாக ஓய்வூதியம் பெறக்கூடிய அளவிற்கு பாக்கியங்களும் உத்தியோகமும் அமையும் என்பது என்னுடைய கணிப்பு ஆகும். இந்த நாலாம் இடம் என்று எடுத்து சுகஸ்தானம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம், உயர்கல்வி. இந்த வீடு சனியினுடைய வீடுனால் ஒரு 50% மந்தமாகவே இருக்கும். இருந்தாலும் இருப்பினும் சனி 12ஆம் இடத்தின் விரயஸ்தானத்தில் இருந்து உச்சம் பெற்றிருப்பதால் சனியினுடைய உச்ச பலன்கள் இவருக்கு நடைபெறவே செய்யும். சனி என்னதான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்றுள்ளதால் அதிகமாக நன்மைகளையே செய்ய கடமைப்பட்டவர் ஆகும். அது 3 நாளுக்கு உள்ளவர். தாயார் உடல்நிலையும் உச்சம் பெற்றதால் ஒரு சனி என்பது அவருக்கு ஏற்கனவே பூரண ஆயுள், லக்கணத்திலேயே குரு உள்ளது. இவருக்கு லக்னாதிபதி லக்கணத்திலேயே குரு இருப்பதும் சனி உச்சமாக இருப்பதும் பூரண ஆயுள், நீண்ட ஆயுள். எனவே 4ஆம் இடத்தை பொறுத்தவரை தாயார் உடல்நிலை உடைய இருப்பதற்கு, அதாவது ஒரு 50% உடல்நிலை இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே சுகஸ்தானம் விரயஸ்தானம் அமைந்துள்ளது இந்த பலன்களாகும். 5ஆம் இடத்தை ஏற்படும் பொழுது சந்திரன் 9ஆம் இடம் 5க்கு 5, 5ஆம் வீடு குருவினுடைய தன்னுடைய வீட்டை தானே பார்க்கும்போது சிறப்பு. அதே சமயத்தில் 5க்கு பெண்களை பொறுத்தவரை 5க்கு 5ஆம் இடம் என்று கூறும் பொழுது இந்த கடகலக்கணம் சந்திரன் அங்கு ஆட்சி பெற்றுள்ளதால் புத்திரஸ்தானம் சிறப்படைகிறது. 6ஆம் இடம் என்னால் லக்னாதிபதி விருச்சிக லக்கணத்துக்கு லக்னாதிபதி 1 6 கூடிய செவ்வாயே 6ஆம் இடத்திற்கும் உள்ளதால் இந்த 6ஆம் இடத்து இவருக்கு அந்த சிரமமான பிணி இந்த கெடுபலன்கள் எதுவும் கிடையாது. 7 வருவாய் உள்ள லைஃப் பார்ட்னர் அமையும் என்பது எனது அபிப்பிராயமாகும். இருப்பினும் இந்த லைஃப் பார்ட்னர் என்பது கொஞ்சம் அதிகமாக தாமதத்திற்கு பல காரணங்கள் கூறலாம். திசாபுத்தியும் காரணமாக கூறலாம். 8 புதன் வீடு. புதன் வீட்டில் ராகு அமர்ந்துள்ளது தீமையே. புதன் எந்த விருச்சிக லக்கணத்துக்கு எங்கிருந்தாலும் நன்மையான பலன்களை அளிக்காது. 8ஆம் இடம் புதனுடைய வீடு. அந்த புதன் வீட்டிலே ராகு இருப்பதால் அந்த இடம் கெடும் அல்லது அந்த புதனுடைய பலன்களை ராகு செய்வார். எனவே புதன் எந்த வீட்டில் இருந்தாலும் நன்மையான பலன்கள் தராது. இந்த இவருடைய புதன் மாரகாதிபதியாக விளங்குவதால் எனவே லக்னாதிபதி மட்டுமே இவரை காப்பாற்ற வேண்டும். அல்லது யோகக்காரம் விருச்சிக லக்னத்துக்கு யோகர் சூரியன் சந்திரன், சந்திரன் ஆட்சி பெற்றவனால் சூரியன் சந்திரனோ அல்லது செவ்வாயோ மட்டும்தான் இவருடைய அந்தந்த திசைகள். இவர் செவ்வாய் திசை கடைசியாக திசையாக வரும். தற்போது வருவதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே சூரிய சந்திர திசைகளே இவர் நன்மையான பலன்களை அடைய முடியும் என்பது எனது அபிப்பிராயமாகும். இந்த இவர் ஆரம்ப திசை என்று எடுத்துக்கொண்டால், இவர் பிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் புதன் 10 ஆண்டுகள் மாரகாதிபதி திசையிலும் அடுத்து கேது திசை 7 வருடங்கள் நன்மை அளித்ததா என்றால் சூரியனுடன் அஸ்தங்கமாகி அல்லது அது கேது சூரியனை என்னுடைய அதாவது கேதுவினால் மறைக்கப்பட்டு அந்த விவாதம் கெட்டு குடும்பஸ்தானம் கெட்டு இருக்கலாம். எனவே கேது திசை 7 ஆண்டுகள் இவருக்கு நன்மையான பலன்கள் அளிப்பதற்கில்லை. அடுத்து வரக்கூடிய சுக்கிரனும் இவர் இந்த பொறுத்தவரை கேந்திராதிபத்திய தோஷம், அதாவது 7 மற்றும் 12க்கு உடையவர், மறைவு ஸ்தானாதிபதி மற்றும் கேந்திராதிபதி என்ற முறையில் 20 ஆண்டுகளுக்கு சுப பலன்களை இவருக்கு வாரி வழங்கவில்லை என்பது நமது அபிப்பிராயம். எனவே சுக்கிரதசை 20 ஆண்டுகள் 37 வயது வரை இவருக்கு திருமணங்களை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு சுக்கிரன் வாய்ப்புகளே இல்லை என்பதும், இவர் அந்த 37 வயதை கடந்தும் இன்னும் திருமணம் ஆகாமல் இருப்பதற்கு அதுவும் ஒரு காரணம். கேந்திராதிபதிய தோஷம் மற்றும் விரயாதிபதி பற்றியும் அது சனி உச்சம் பெற்று இருந்தால் சனி அதனுடைய பலன்களை அவர் காண்பிக்கத்தான் செய்கிறார். எனவே அந்த சுக்கிரன் சனி இந்த ஜாதக கட்டத்தில் எங்குமே பகை எந்த கிரகமும் பகைவனிடத்தில் அமரவில்லை. இருப்பினும் இந்த அதாவது திசா பலன்களை மட்டுமே பார்க்கும் பொழுதும் அத்தனை திசைகளும் இவருக்கு நன்மையாக தரவில்லை. இப்பொழுது இவருக்கு நடப்பு திசையாக சூரிய திசையில் சுக்கிர புத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. சுக்கிரன் 6 ஆண்டுகள் அனைவருக்கும் நல்லதாக அழைவார். சுக்கிரன் திசை சூரியனுடைய திசையை கடப்பதற்குள் போதும் போதும் என்றால் நிழல் கூட யாரும் ஒதுங்க முடியாது. பாதி திசை 3 ஆண்டுகள் கடப்பதற்குள் போதும் போதும் ஆகிவிடும். இவர் 5 ஆண்டுகளை என்னுடைய கடந்து கெடுபலன்களை கடந்து இப்பொழுது அந்த சூரிய திசை முடிவு இடத்தில் 42 to 43 வயது இருக்கிறார். இந்த சூரிய திசை முடியும் பொழுது இவருக்கு திருமணம் அமைவதற்கு அதிகமான வாய்ப்பு உள்ளது. எனவே 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இவர் கடல் கடந்த அயல் கடலாதிக்கத்தில் உள்ள 9 சந்திரன், இவர் கடல் கடந்து அல்லது அந்நிய தேசத்துடைய தொடர்பு ஏற்பட்டு வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாவது என்னுடைய ஆகும். திருமண சுணக்கத்திற்கு காரணம் கேதுவும் ஒரு காரணமும் 7ஆம் இடத்தினுடைய சுக்கிரனும் ஒரு காரணமாக அமைந்து விட்டார் என்பது எனதுடைய அபிப்பிராயம் ஆகும். எனவே சுக்கிரன் களத்திர ஸ்தானாதிபதி 3, 6, 12 அமைந்து அசுவ கிரக சேர்க்கை ஏற்பட்டதால் இவருக்கு இந்த திருமணம் தாமதத்திற்கு காரணம். மேற்கொண்டு இந்த செவ்வாய் 3இல் இருப்பது அந்த அரசு உத்தியோகம் அல்லது நல்ல உத்தியோக வாய்ப்பினை இவர் பெற்று பாக்கியஸ்தானத்துக்கும் அவனுடைய பாக்கியஸ்தானமும் இவருக்கு நன்மை அளித்து உள்ளது என்பது எனது அபிப்பிராயமாகும். அடுத்தபடியாக இவர் 7 எட்டாம் இடம் என்பதும் புதன் வீடு, புதன் வீட்டில் ராகு இருப்பது இவருக்கு நன்மை அளிக்கவில்லை. அடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் வளர்பிறை பௌர்ணமிக்கு அடுத்த நாளான சந்திரனுடைய அயல்நாட்டு யோகம் அல்லது அயல்நாட்டு தொடர்பு ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஏனால் நீர் ஜலராசியான கடகத்தில் சந்திரன் இருப்பது ஒரு நன்மையாக பலமை. இவருக்கு யோகக்காரங்கள் சூரியனும் சந்திரனும். சந்திரன் அந்த இடத்தில் தனித்து ஆட்சி பெற்று உள்ளார். இருந்தாலும் குருவினுடைய பார்வை அவருக்கு கிடைத்துள்ளது. அந்த ஒன்பதாவது பார்வையாக குரு லக்கணத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ரிஷபத்தையும், அதாவது சுக்கிரனையும், ஒன்பதாம் பார்வையாக ராசி அதிபதியான சந்திரனை பார்ப்பது சிறப்பு என்று எடுத்துக்கொண்டால் இவர் அயல்நாடு அல்லது அயல்நாடு தொடர்புள்ள ஒரு வரன் அமைவதற்கு கூட வாய்ப்பு உள்ளது. அல்லது வெளியூர் வெளி தேசம் நீண்ட தொலைவில் இருந்து இவருக்கு வரன் வாய்ப்பு வருவதற்கு, அதாவது அயல் தேசத்திலிருந்து கடல் கடந்து தான் வர வேண்டுமில்லை, இவர் இருப்பிடத்திலிருந்து நீண்ட தொலைவிலிருந்து வரன் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா திருமணத்தை பொறுத்தவரை இரண்டாம் இடமும் கெட்டு ஐந்தாம் இடத்தை குரு இடத்தை குரு தானே பார்த்தும் ஐந்தாம் இடத்தை வைத்தும் ஏழாம் இடத்தை வைத்தும் ஒன்பதாம் இடத்தையும் 11ஆம் இடத்தை வைத்து முடிவு செய்ய வேண்டும். எனவே இவருக்கு என்னுடைய உச்சம் சனி உச்சம் மற்றும் செவ்வாய் உச்சம் ஏற்பட்டு சந்திரன் ஆட்சி பெற்றுள்ளதால் நன்மையான பலன்களையே இவர் பெறுவார் என்பது எமது என்னுடைய கணிப்பு ஆகும். அடுத்து 10ஆம் இடம் என்பது நல்ல ஒரு உத்தியோகத்தை கண்டிப்பாக தர்ம கர்மாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் 9, 10 சந்திரனும் சூரியனுமே இவருக்கு தர்ம கர்மாதிபதியாக அமைகிறார். ஆகவே சூரியனே அரசு சார்ந்த ஒரு சூரியனுடைய வீடாகவும் அமைவதால் இவருக்கு கண்டிப்பாக இவருக்கு சூரியனுடைய தொடர்புகளும் மற்றும் சூரியனுடைய அனுக்கிரகத்தால் இவருக்கு கண்டிப்பாக சிறந்த ஒரு உத்தியோகம் அமைவதற்கு வாய்ப்பு உண்டு என்பது எமது. இருந்தாலும் ஒரு என்னை பொறுத்தவரை வயிற்றை கட்டி வாயை கட்டி யாரோ அனுபவிப்பார் இவருடைய வருவாயை, அதாவது இவர் சிரமப்பட்டு இவர் சேர்க்கும் பொருளை மற்றவர்கள் அனுபவிப்பார் என்பது இவருடைய லக்கணத்திலும் அவ்வாறே உள்ளது. ஆடம்பர சகோதரஸ்தானம் சாஸ்திரத்தை கெடுத்தது சகோதரஸ்தானம் என்று ஒரு மூன்றாம் சகோதரஸ்தானங்களே இவருக்கு சிரமத்தை கூடக்கூடிய தீமையான கிரகங்களும் அங்கு செவ்வாய் ஆட்சி பெற்று சகோதர ஸ்தானங்கள் ஆட்சி பெற்றுள்ளதாலும், எனவே இந்த லக்கணத்தை பொறுத்தவரை அந்த மற்றவர்கள் ஆடம்பர செலவுகளால் சகோதரர்கள் வீண் விரயங்கள் ஏற்படுத்தி விட்டார்கள் என்பதுதான் எனது அபிப்பிராயமாகும். எனவே வயிற்றை கட்டி வாயை கட்டி இவர் சம்பாதிப்பதை யாரோ யாரோ அனுபவிப்பார் என்பது எமது அபிப்பிராயமாகும். மேற்கொண்டு இந்த 11ஆம் இடம் என்பது என்னுடைய புதன் வீடாக இருப்பதால் ஒரு சிறப்பான புதன் எங்கிருந்தாலும் புதனுடைய வீடு எங்கிருந்தாலும் சிறப்பான பலன்களை தராது. லாபங்கள் விரயங்களாகவே போய் முடியும் என்பது என்னுடைய அபிப்பிராயமாகும். ஏனால் என்னுடைய அந்த விரயஸ்தானமும் எட்டாம் இடமும் புதனுடைய வீடாக அமைந்து அந்த 8ஆம் இடத்தில் ராகு அமர்ந்துள்ளதால் இதனால் விரயங்களே அதிகம் என்பது எனது அபிப்பிராயமாகும். இரண்டாவது 12ஆம் இடத்தை பொறுத்தவரை சனி உச்சம் பெற்றிருக்கிறார். இந்த இடம் ராசியிலிருந்து 4ஆம் இடம் பாதக அர்த்தாஷ்ட சனி என்று சொல்வார்கள். அர்த்தாஷ்ட சனி என்றால் ஏழரை சனிக்கு நிகர் என்பது நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு ஆகும். எனவே இந்த வகையில் அர்த்தாஷ்ட சனி உச்சம் பெற்றிருந்தாலும் அந்த பலன்களை குறைக்கவோ அல்லது இல்லாமலோ செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் ஏதாவது ஒரு குறை இவருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கும். எனவே இவருடைய இந்த விரிவான ஜாதக பலன்களை என் அறிவில் பட்ட வைத்து உங்களுக்கு விளக்கியுள்ளேன். உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் மற்றும் ஜோதிட அபிமானிகளும் இந்த ஒரு எனது அனுபவமான ஒரு பதிவுகளை கண்டு பார்த்து அல்லது பயனடைய அன்புடன் வேண்டுகிறேன். உலகெங்கும் உள்ள இதுவரை 3 ஆண்டுகளை கடந்து 4ஆம் ஆண்டும் தொடர்ந்து ஆதரவு தரும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களும் முதல் ஜோதிட அபிமானிகளுக்கும் நெஞ்சார்ந்த மனதார நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மற்றும் இந்த சுருக்கமாக இதை விரிவாக என்று கூற முடியாது, முடிந்தவரை சுருக்கமாக கூற முயற்சி செய்கிறேன். என்னுடைய நிறைவு செய்யலாம். நிறைவு சுபமங்கலம், சுபம் சுபமங்கலம் நிறைவு செய்கிறேன். அடுத்த தொடரில் நாம் பார்ப்போம். எனவே இந்த கடக லக்கணத்தை அல்லது ராசியை பற்றி தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு உள்ளோம். எனவே இந்த கடகம் என்பது என்னுடைய கடகம் அல்லது கடகத்தினுடைய தொடர்ந்து நாம் சுருக்கமாக தொடர்ந்து பார்ப்போம் என கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்து கடகத்தினுடைய இரண்டாம் பதிவு வர இருக்கிறது. அதனுடைய சந்திர திசை 10 வருட பலன்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை காண இருப்போம். என்னுடைய யோகங்களா அவயோகங்களா திருமண தாமதம் என்பதும் என்னுடைய நாம் விரிவாக நாம் பார்ப்போம். நாம் தொடர்ந்து இது போன்ற ஜாதகங்கள் நம்மிடம் வந்ததால் அதனுடைய பலன்களை நாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொண்டு உள்ளேன். என்னுடைய நன்றி, வணக்கம். தொடரும். என்னுடைய சுபம் சுபமங்கலம். உங்களுடைய என்னுடைய வாக்கு உண்மையினால் உங்களுடைய வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும். நன்றி, வணக்கம். தொடரும்.